Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டில் என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு ரசம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்னதான் சிக்கனோ மட்டனோ என்ன சாப்பிட்டாலும் அந்த லாஸ்ட்ல கொஞ்சம் ரசம் சாதம் சாப்பிட்டாதான் நம்மளுக்கு ரொம்ப திருப்தியாகவே இருக்கும். ஏன்னா நீங்கள் கல்யாண வீடுகள்லேயே நீங்கள் போய் சாப்பிட்டா கூட என்னதான் வகை வகையான குழம்புகள் இருந்தாலும் அந்த லாஸ்ட்டாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரசம் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அப்போ தான் நம்மளுக்கு திருப்தியாகவே இருக்கும். ஸோ வாங்க இப்போ ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்காக தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு 8 தக்காளி, சின்ன சின்ன தக்காளி அப்படிங்கனால ஒரு 8 தக்காளி வந்து நல்லா வேக வச்சுருக்கேன். தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. மேலே உள்ள அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நெல்லிக்காய் அளவுக்கு, சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், மல்லி இந்த மூணுமே ஒவ்வொரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, அப்புறம் வந்து பச்சை மிளகா, பூண்டு, கொத்தமல்லி இலை, இவ்வளோதான் நம்மளுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா. இப்போ நம்ம மல்லி இலையை மட்டும் எடுத்து வச்சுட்டு இந்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்து மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் புளியை நல்லா கரைச்சிட்டு அந்த திப்பியெல்லாம் எடுத்துருங்க. அதே மாதிரி தக்காளி பழத்தில் உள்ள தோலை ரிமூவ் பண்ணிட்டு அதையும் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவில் இருந்து பாதி அளவு மட்டும்தான் போட்டு இந்த மாதிரி கையில் பிசைஞ்சு விடுறேன். ரசத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கை வச்சு கரைச்சிங்க அப்படின்னா அந்த ரசம் வந்து உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கரண்டி யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சம் கை வச்சு நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்போ இதில் ஒரு பச்சை மிளகா இல்லைன்னா ஒரு 2 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நீங்கள் அந்த மல்லி இலையோடு சேர்த்து பிசைஞ்சு விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கல்லுப்பு இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கல்லுப்பு இருந்தால் கல்லுப்பு சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா நார்மலாக சால்ட் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு அதையும் சேர்த்துருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கை வச்சு இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. நல்லா கை வச்சு கரைக்கும் போதே நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். ஏன்னா நம்ம தக்காளி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வேக வச்சு போட்டிருக்கோமா, நல்ல ஒரு ஸ்மெல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இப்போ நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. தக்காளி வந்து ரொம்ப வந்து கரைக்காமல் இருந்தாலுமே நல்லா இருக்கு, அதனால நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ரசம் தாளிச்சிடலாம். அது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுட்டு அதே பாத்திரத்தை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம்.
கடுகு கொஞ்சம் வெடிச்சதுக்கு அப்புறமா தான் மற்ற பொருட்களை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாவையும் சேர்த்துக்கோங்க. எப்பயுமே ரசத்துக்கு காஞ்ச மிளகாவை நல்லா இந்த மாதிரி தாளிக்கும் போது போட்டுக்கோங்க, நல்லாவே இருக்கும். உங்களுக்கு அதே மாதிரி பச்சை மிளகா வேணும் அப்படின்னாலும் கீரி சேர்க்குறதா இருந்தாலும் கீரி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்து அப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தக்காளி எல்லாம் சேர்த்த தண்ணியை நம்ம இதில் ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோம். சப்போஸ் நீங்கள் இந்த தாளிச்சோம் இல்லையா, அந்த தாளிக்கும் போதே நம்ம மிச்சம் வச்சுருந்தோம் இல்லையா அந்த மசாலா, மிளகு சீரகம் எல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவை சேர்த்து நீங்கள் ஃப்ரை பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் இப்போ நான் சேர்த்தேன் பாருங்கள், அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டுட்டோம் அப்படின்னா அந்த ரசம் வந்து நல்லா பொங்கி வரணும். அதே சமயம் ரொம்ப வந்து தர தரன்னு கொதிச்சிடக்கூடாது. எப்பயுமே ரசம் வந்து நல்லா கொதிக்கக்கூடாது. அந்த பொங்கி வந்து அந்த நுர கூடி வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டைமில் சும்மா லைட்டாக வந்து ஒரு கொதி வரும் பாருங்க, அந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணால் மட்டும்தான் ரசத்தோட நல்ல ஒரு வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா கொதிச்சிருச்சு அப்படின்னா அந்த ரசம் வந்து கடுத்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் காமிச்சிருக்க பாருங்க, நல்லா பொங்கி வந்திருக்கா. இந்த ஸ்டேஜ் வரும்போது இன்னும் ஒரு நிமிஷம் வச்சுருந்தோம் அப்படின்னா இன்னும் ஃபுல்லாக ரவுண்டாக எல்லாமே சுற்றி வந்து உங்களுக்கு வந்து அந்த பபுள்ஸ் மாதிரி வரணும். அப்போ பொங்கி வந்துருச்சு. ஒரு கொதி மட்டும் விட்டுருங்க. ஒரு கொதி மட்டும் விட்டுட்டு உடனே ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிடாதீங்க. கொதிக்க வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரசம் வந்து டேஸ்ட்டாக இருக்காது.
இப்போ காமிச்சிருக்கேன் பாருங்கள், நடுவில் அந்த நுரை வந்து கூடி வந்துட்டுருக்கு. சைடு ஃபுல்லாகவுமே பார்த்தீங்கன்னா லைட்டாக இப்போ தான் கொதிச்சுட்டு இருக்கு. லைட்டாக வந்து கொதிச்சிருக்கு. ஸோ ரொம்ப கொதிக்கக்கூடாது. இந்த மாதிரி கொதிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அடுப்பை தாராளமாக ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டான தக்காளி ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இந்த தக்காளி ரசம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.